வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. குன்றுதோறாடும் குமரன் கந்தர் ஷஷ்டி கவசம் 5 திருத்தணி. திருத்தணியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களுடன் திரு தேவாரண்ய சுவாமிகள் அருளிய கந்தர் ஷஷ்டி கவசம் திருத்தணியை படைப்பதில் பெருமைப்படுகிறேன். இது ஒரு muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் தெய்வீக படைப்பு. அமரரிடத்தீரமரம் குமரனடி நெஞ்சே குறி துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கந்த சஷ்டி கவசம் தனை. கணபதி துணைவா கங்காதரனே குணபதி உமையாள் குமாரா குருபரா வள்ளி தெய்வானை மருவே நாயகா துள்ளி மயிலேறும் சுப்பிரமணியா அழகிய கொல்லை பிரபுவை அருள்வழி வேலவா பழனி நகரில் பயிலும் புகழா திருவாய்மொழியை சிறக்கும் முருகா அருள் சீர் சிவகிரி ஆறு முகாவா சண்முக நதியை பன்முகம் நினைத்து பழனிக்கு இறைவா ஆறு நூறு அட்டமங்கலமும் வீரவழியாவும் ஈராறு பழனி எங்கும் தழைக்க பாராறு சண்முகம் பகரம் முதல்வா ஆறு சிரமும் ஆறு முகமும் ஆறிரு வடிவம் சிறந்த மகர குண்டலமும் தரித்த பிரமி போல் சாந்தி சிந்துவேலும் தீரென்று நீரென்று திருநூல் அழகும் கருணை பொய்யும் குறித்த கனுத்த மதுரித்த கனிவாயிதழும் வெண்ணிலா பிரபை போல் விளங்கிய எண்ணிலா அழகாய் இலங்கும் பல் வரிசையும் காரிகை உமையால் கழித்தே இனி எனக்கென ஜன சீரக்கும் வள்ளி தெய்வ நாயகியால் ஆற்றக்கென பரிந்த கபாலமும் வத்த கனகம் போல் வடிவேல் ஒளியும் முழுக்கு மேல் மீசையும் மறுக்கும் சூழ்மேல் வாடுகளாட ஈஸ்வரன் பார்வதி எடுத்து முத்தாடி ஈஸ்வரன் வடிவை மிகை கண் தனுதினம் கையால் எடுத்து கணமாறனைத்தே ஐயா குமரா அப்பனே என்று மார்பிலும் தோளிலும் மடியிலும் வைத்து கார்த்திகேயாயன கருணையால் கொஞ்சி முன்னே கொட்டி முருகா வருகவென்று அந்த நேரம் வட்டமிட்டாடி விளையாடி தேவி கூலிய மயிலேறும் புவரா வருக தாவிய தகர்த்தொரும் சண்முகா வருக இனியன வேலேந்தும் இறைவா வருக கூவிய சேவர்கள் கொடியோய் வருக பாலவர் தருள் சிவபாலனே வருக அன்பார் தருள் வெண்போல் சரவணா பஞ்ச வருக அழகிற் சிவனொளி ஐயனே வருக கபலம் அணியும் மகள் மறு பத்தும் பணி மார்பா வருக. மருவு திரிபதி சிவகிரி வாழ் தெய்வ சிகாமணி வருக. காலில் தண்டை களிர் களிரென சோழில் சதங்கை சிலம் களிரென இடும்பனை மிதித்தோர் இலக்கிய பாதமும் அடும்படு வினைகள் அகற்றிய பாதம் சிவகிரி மீதினில் திருநிறை குழுவு நவகிரி அரை மேல் ரத்தின பிரம்பையும் தங்கரை ஞானம் சாதிரை மாமுனி பொங்கமா தீர்த்தரிச்சீர் பொற்பிரம்பரமும் சந்திரகாந்த சரிகை தொங்கலும் மந்திரம் வாழம் வங்கி சேயையும் அருணாதயம் போல் அவிர்வன் கச்சையூர் கொடி சூரியன் உதித்த பிரம்பை போல் கருணையால் அன்பரை காத்திடும் அழகும் இரு கொடி சந்திரன் ஏழுலொட்டி ஞானம் ஆதிரம் பானாமணி அணியூ வாயில் நன்மொழியாய் வழங்கிய சொல்லும் நாபிக்கமலமும் நாவரம் பதியு மார்பில் சவ்வாது வாடை குபீரன பரிமளம் பொருத்திய ஒழுகிய சந்தனம் உயர் கஸ்தூரி வலம் நலம் சீர் உருதிரை அக்க மலையூ மாணிக்கம் முத்து மரகதம் நீலம் அணிவை தூரியம் அணிவைரம் பச்சை பவழ கோமேதகம் பதித்தவரங்கு நவமணி பிரபை போல் நற்கொடி சூரியன் அருணோதயமெனச் சிவந்த மேனியும் கருணை பொழியும் கவசம் தரித்துரும் நவவி தம்முடன் நற்காட்சியான ஒரு கை வேலாய் வேலாயன ஒரு கை நிறச்செங்கு ஒரு கை சக்கராயு ஒரு கை நிறைவில் ஒரு கை நிறையம் ஒரு கை மந்திரவாள் ஒரு கை மாமுழு ஒரு கை மேற்கொடை ஒரு கை தந்தாயு ஒரு கை சந்திராயு அன் கையில் பிடித்தாயு பாகியம் கமல பன்னிரு தோளும் முருகம் சீரக்கும் முருகா சரவணை இருக்கும் குரபர ஏழை பங்காளாவானவர் முனிவர் மகிழ்ந்து கொண்டாட தன்னவர் அடியவர் சங்களும் பணியு பத்திரகாளி பறிவது செய்யை சக்திகள் எல்லாம் தாண்டவமாட அஷ்டவிகாரம் ஆனந்தமாட துஷ்டை மின்று தோழிகள் சூதிசை காக்க சப்தரிஷிகள் சாந்தகமென்ன சித்தர்கள் நின்று சிவ சிவ என்னை தும்பரியை தந்தாரோ கும்பா முனியும் அயன்மால் உத்திரன் அஷ்டகணங்கள் நயமுடன் நின்று நாவால் துதிக்க அஷ்டலக்ஷ்மி அம்பிகை பார்வதி கட்டழகன் என்று கண்டனை வார்த்த இடும்பாயூ ஆடும் தேவகனி ஆர்த்தி எடுக்க தேவகணங்கள் ஜெய ஜெய என்ன எவர் கணங்கள் இந்திரன் போற்ற கந்தர்வர் பாடி கவரிகள் வீச சாந்தனம் என்னை சாகரும் அநேக பூதமறி பணிந்து வேதவிதாளம் பாதத்தில் வீழ்ந்து பணிந்து கொண்டாட அரகர என்றாடிகர ஆலவட்டம் பிடிக்க குருபரன் என்றன் கொண்டாடி நிற்க உடையிடை இடைவிடை உன்வேவலர் போற்ற சிவனடியார்கள் திருப்பதமேற்ற நவமெனும் நால்வரை ஏற்ற சரண் மண்டலம் புத்திர வீணை நாதஸ்வமேளம் தித்திமி என்று தேவர்களாட சங்கீத மேளம் தாளம் துளக்க மங்களமாக வைபவம் இளங்க தேவ முரசடிக்க தினமேளவாத்தியம் சேவல் கொடியூ நந்திக்க சிவரான் மீதி ஏறிய நயனம் வந்தனம் செய்ய வானவர் முனிவர் எங்கள் பார்வதியு ஐங்கரன் முன்வர ஆறு மாமுகவன் வீரமயிலேறு வெற்றி வேல் எடுத்து சூரன்மன் ஏவ துடித்தவன் சிங்க முகாசுரன் சிரமதில் உருளை தூக்க கயமுகன் சூரமும் ஆல அடலற்ற குழந்தை அரித்து சகித்து விட்டிட வேலாயு தம்பனமேயும் சயத்தம்பம் நாட்டி அன்பர்கள் தம்மை அணிதினம் காத்து திருப்பரங்குன்றம் சீர்பதி செந்துரா திருவாலங்காடு திருவேரகமும் தூய பழனி சுப்பிரமணியன் மெய்யாயு விளங்கும் விராலி மலை முதல் அண்ணாமலையூர் கன்னியமாவு முன்னிமையோர்கள் முனிவரின் மனதிலும் நன்னினமாக நன்பணி நண்பர் மனதிலும் கதிர்காமம் செந்தூர் கதிர்வேலங்கடமும் பதினாலகத்தும் பக்தகர் மனதிலும் எங்கும் தானவனாயிருந்து அடியார்த்தம் பங்கிலிருந்து பாகுடன் வாழ்க கேட்டவரமும் கிருபை படியே கேட்டமுடன் அருள் சிவகிரி முருகா நாட்டு சிவயோகமும் நாட்டிய பொருளும் தாட்டியமாய் எனக்கு அருள் செய் சண்முகனே. சரணம் சரணம் சரவணபவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.